சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்வோர் விரதம் இருக்கும் முறைகள். கார்த்திகை மாதம் துவங்கியதும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் ஐயப்ப பக்தியில் மூழ்கிப் போகின்றனர். இவர்கள் ஐயப்பனுக்காக மாலை அணிந்து பக்தியுடன் ஐயப்பன் நாமத்தை சொல்லி விரதம் இருக்கிறார்கள். ஐயப்பன் கலியுக வரதன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே கலியுகத்தில் தோஷங்கள் மற்றும் துன்பங்களை நீக்க ஐயப்பனை தரிசித்தால் போதும். ஆண்டுதோறும் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடுமையான விரதங்களை கடைபிடிக்கும் ஐயப்ப பக்தர் சுவாமி ஐயப்பனின் முழு அருளை பெற்றிருப்பதால் அவரை மற்றவர்கள் ஐயப்பனின் அவதாரமாக மதிப்பது உண்மை. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்வோர் விரதம் இருக்கும் முறைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். சபரிமலைக்கு செல்ல விரும்புபவர்கள் கார்த்திகை முதல் நாளிலோ அல்லது பதினொன்பதாம் தேதிக்குள்ளோ மாலை அணிய வேண்டும். கார்த்திகை முதல் நாளில் மாலை அணிந்தால் நல்ல நாள் பார்க்க தேவையில்லை. ஆனால் அதற்கு பிறகு அணிபவர்கள் நல்ல நாள் பார்த்து மாலை அணிய வேண்டும். எப்படி இருந்தாலும் குறைந்தது நாற்பத்தி ஒரு நாட்கள் ஒரு மண்டலமாக விரதம் இருக்க வேண்டும். இது சபரிமலை யாத்திரைக்கு மிகவும் முக்கியமானது. சிலர் நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது ஐம்பத்தி ஆறிலிருந்து அறுபது நாட்கள் வரை விரதம் இருப்பார்கள். ஐயப்பன் மாலை அணியும் போது நூற்றி எட்டு துளசி மணிகள் அல்லது ஐம்பத்தி நான்கு ருத்ராட்ச மணிகள் கொண்ட மாலையை வாங்கி அதில் ஐயப்பன் திருவுருவம் பொறித்த டாலரை இணைத்து அணிய வேண்டும். தாய் தந்தையின் ஆசிர்வாதத்துடன் ஒரு குருசாமியின் கையால் ஆலயத்தில் பூஜை செய்து மாலை அணிய வேண்டும். குருசாமி கிடைக்காவிட்டால் கோவிலுக்கு சென்று கடவுளின் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சகரிடம் தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனை குருவாக நினைத்து மாலையை தரிசிக்கலாம். இவை எதுவும் செய்ய முடியாவிட்டால் கடவுளின் பிரதிநிதியாக கருதப்படும் தாயின் ஆசிர்வாதம் பெற்று அவர் கையால் மாலையை அணிந்து கொள்ளலாம். மாலை அணிந்த பிறகு கோபம், குரோதம் போன்றவற்றை தவிர்த்து அண்டை வீட்டாருடன் அன்புடனும் பணிவுடனும் பழக வேண்டும். இயற்கையின் படைப்புகள் அனைத்தையும் இறைவனின் வடிவமாக பார்க்க வேண்டும். ஐயப்பன் பக்தர்கள் காலை மற்றும் மாலை வேளைகளில் குளிர்ந்த நீரில் நீராடி வீட்டிலோ அல்லது கோவிலிலோ ஐயப்பனை மனதார நினைத்து சரண கோஷங்கள் கூறி வணங்க வேண்டும். இது ஐயப்பன் விரதத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேஷ்டி மற்றும் சட்டை அணிவது என்பது சபரிமலை ஐயப்பன் விரதத்தின் ஒரு பகுதியாகும். சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் இந்த வண்ணங்களில் வேட்டி சட்டை அணிந்து விரதத்தை கடைபிடிப்பார்கள். இந்த வண்ணங்கள் பக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. பிரம்மச்சாரி விரதத்தை முழுமையாக கடைபிடிக்க பாலியல் உறவுகளை தவிர்ப்பது, அசைவ உணவு உண்பது, மதுபானம், புகையிலை, டீ, காஃபி போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்துவது மற்றும் பெண்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும். மாலையை எக்காரணத்தை கொண்டும் கழட்டக்கூடாது. இது விரதத்தின் புனித தன்மையை காக்கவும் இறைவனுடனான பக்தரின் தொடர்பை குறிக்கவும் செய்யப்படுகிறது.
நெருங்கிய இரத்த உறவினர் மரணம் ஏற்பட்டால் குருசாமியின் அனுமதி பெற்று மாலையை கழட்டிய பிறகே துக்க காரியங்களில் கலந்து கொள்ள வேண்டும். மாலையை கழட்ட நேரிட்டால் அந்த ஆண்டு மலைக்கு செல்லக்கூடாது. ஐயப்பன் மாலை அணிந்தவர்கள் பெண்களின் மாதவிடாய் சடங்குகளுக்கோ அல்லது குழந்தை பிறந்த வீட்டிற்கோ செல்லக்கூடாது என்பது ஐயப்ப விரதத்தின் ஒரு முக்கியமான விதிமுறையாகும். இது விரதத்தின் புனிதத்தன்மையை காக்கவும் தூய்மையை கடைபிடிக்கவும் பின்பற்றப்படுகிறது. மாலை அணிந்த மற்ற பக்தர்களின் வீட்டிலோ அல்லது அவர்களது குடும்பத்தில் உணவு சமைக்கப்பட்டிருக்கும் இடங்களில் உண்ணலாம். ஆனால் பிற இடங்களில் பால் மற்றும் பழம் மட்டுமே உட்கொள்ள வேண்டும். கன்னிசாமிகள் தங்களுக்கு வசதியான நேரங்களில் வீடுகளில் பூஜைகள் செய்யலாம். வழிப்போக்கர்களாக வரும் ஐயப்ப பக்தர்களை ஐயப்பனாகவும் பெண்களை மாளிகைப்புறத்தம்பிகையாகவும் கருதி அவர்களுக்கு உதவலாம். கன்னிசாமிகள் ஐயப்பமார்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்யலாம். மற்றவர்களிடம் பேசும் பொழுது சாமி சரணம் என்று தொடங்கி விடைபெறும் பொழுது சாமி சரணம் என்று கூற வேண்டும். சபரிமலை பயணத்தை தொடங்குவதற்கு முன் போய் வருகிறேன் என்று யாரிடமும் கூறக்கூடாது. ஏனெனில் இது ஒரு தனிப்பட்ட மற்றும் புனிதமான யாத்திரை. பம்பை நதியில் நீராடும் போது மறைந்த முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு ஈமக் கடன்களை செய்து நீராட வேண்டும். இது சபரிமலை யாத்திரையின் ஒரு முக்கிய அம்சமாகும். இது யாத்திரையின் போது கடைபிடிக்க வேண்டிய ஒரு விதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் ஐயப்பன் அருள் பிரசாத கட்டை தலையில் ஏந்தியபடி வீட்டு வாசலில் விடலை தேங்காயை உடைத்து வீட்டுக்குள் நுழைய வேண்டும். பின்னர் பூஜை அறையில் பூஜை செய்து கட்டை கழட்டி பிரசாதங்களை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். விரதத்தை நிறைவு செய்ய மாலை கழட்டி சந்தனத்தில் நனைத்து ஐயப்பன் படத்திற்கு முன்பாக வைத்து தீப ஆராதனை காட்டி விரதத்தை முடிக்க வேண்டும். யாத்திரை முடிந்ததும் குருநாதர் அல்லது தாயார் மூலம் மாலை கழட்டும் போது சாந்த முத்திரம், சத்திய முத்திரம், விருத முத்திரம், நம மியகம் என்ற மந்திரத்தை கூறி மாலையை கழட்டி சந்தனத்தில் நனைத்து ஐயப்பனின் திருவுருவப் படத்திற்கு முன்பு வைத்து தீபாராதனை காட்டி விரதத்தை முடிக்க வேண்டும்.